என்னோட வயது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க நீ சொல்லுமா ஏ தப்பா ரேட்டு சொல்லுங்க பரவாயில்ல பைன் பண்ண போடுறேன் ஆனால் இந்த வரை ஒரு மாத்திர சாப்பிட்டதில்ல சூப்பர் சரி ஒரு கேள்வி நூறு வருடம் எல்லாம் வரக்கூடாது என்ன பண்ணணும் நினைக்கிறீங்க தேவை நகையோ காரோ படிப்போ எதுவுமே உனக்கு காப்பாத்தாது மகிழ்ச்சியாக இருந்துட்டா இதே அது பாட்டு நூறு வருடம் இயங்க வேண்டும் மகிழ்ச்சியை மட்டும் மகிழ்ச்சி இருந்தால் ஒரு நொடியில் உங்களை அழிச்சிக்கு போயிடுவாங்க அவங்களும் அந்த மகிழ்ச்சி ஒன்று தான் காப்பாற்றுவோம் நிறைய பேர் எல்லாத்துக்கும் அப்படின்னு நினச்சி எல்லா வசதியும் பெற்றாமா மகிழ்ச்சி இழக்கும்போது அவங்க இழந்துடுறான் அவன் இருபத்தஞ்சி இருபத்தெட்டு முப்பது ஆண்கள் பணம் இறக்குறாங்க அதில் வந்து என்னென்னா மகிழ்ச்சி அதில் வரும்னு தெரியுமா கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி உங்களுடைய பேசுறேன் அறிவை கொடுக்குறேன் சூப்பர் சார் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம வந்து கொடுக்க முடியும் அது அது என்ன இருக்கலாம்னா பணமாக இருக்கலாம் உழைப்பாக இருக்கலாம் நேரமாக இருக்கலாம் படி எதுவாக இருந்தால் கொடுக்குற இடத்துல இருக்குங்க வாங்குற இடத்துல தான் மகிழ்ச்சி போயிடும் அதை விட மிக முக்கியம் ஏ விட்டு கொடுப்பதில் தான் மிக்க மகிழ்ச்சி ஒருத்தர் ஒருத்தரை விட்டு கொடுத்து அவ்வளோ நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க உங்களை எப்போ எனக்கு கைத்தட்டுன்னு சொல்லணும் நீங்கள் தானே தட்டுறீங்க சரி கைத்தட்டுற ரகசியத்தை சொல்றேன் பாருங்கள் உள்ளங்கையில் எல்லா உறுப்புகளும் பதிவாயிருக்கின்றன பதிவான உறுப்புகள் கைத்தட்டும் பொழுது அக்கு பேச தூண்டு தூண்டப்பட்டவுடன் அந்த உணர்வு மூலிகை போகுது அந்த நுணர்வு எல்லா உறுப்புகளும் சென்றடைது இதயத்தில் சேர்த்து நூறு வருடம் இயங்க வைக்கின்ற சக்தி நீங்கள் பலமாக கைத்திட்டு விழால் மட்டும்தான் உண்டு அருமை அருமையான கருத்து இந்த நட்சத்தாறு வருடம் இதயத்திற்குமா உங்களெல்லாம் தந்தை பெரியார் கேள்விப்பட்டிருக்கீங்களே காமராஜ் அண்ணா இந்தியா கருணாநிதி ஸ்டாலின் இவங்களுக்கு எல்லாருக்கும் செப்ப நீங்கள் டாக்டர் ஆகுங்கம்மா